வணக்கம் நண்பர்களே, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி கிழங்கு தோண்டியாச்சு. நாலு மாதத்துக்கு மேலாச்சு விதைச்சி பனங்கிழங்கு செம்மையாக நல்லா விளைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கிழங்கும் நல்லா குண்டு குண்டு நல்லா விளைஞ்சிருக்குது. ஆனால் என்ன, இந்த வாட்டி கொஞ்சம் ரொம்ப ஆழமாக போயிடுச்சு. ரொம்ப மண் எடுக்க வேண்டியதாகிடுச்சு. மண் எடுக்கிறதுக்குள்ள மூச்சு வாங்கிடுச்சு. இவ்வளோ நான் கொஞ்ச நேரம் தோண்டிட்டு இருந்தேன். இப்போ என்ன எங்கள் அண்ணன் தோண்டுறாங்க. ரெண்டு அடிக்கு மேலே கீழே போயிடுச்சு. எவ்வளோ மண் பாருங்கள். மேல் டாப்பாக தான் போடணும். நாங்கள் கொஞ்சம் ஆழமாக போட்டோன்னா ரொம்ப ஆழமாக போயிடுச்சு.